Welcome Pujika electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு புதுசாக டிவி வாங்கியிருக்கிறீங்க, எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு தெரிலன்னு சில கஸ்டமர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதாவது புதுசாக டிவி வாங்கும்போது கம்பெனி சைட்லேருந்து தான் வந்து இன்ஸ்டாலேஷன் மெக்கானிக் வருவாங்க. அவங்க தான் வந்து ரீபூட் பண்ணி டிவி வந்து செட்டப் பாக்ஸ்லையோ இல்லை கேபிள் டிவிலையோ இல்லை நெட்லேயோ கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் வந்து மெக்கானிக் வரது ரொம்ப நேரம் ஆச்சு, கம்பெனி சைட்லேருந்து யாரும் வரலன்னா வீட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எப்படி செட் பண்ணுறது தெரியலன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷலான வீடியோ. பர்டிகுலராக இந்த டிடிஹெச் செட் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் கேபிள் டிவி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எனக்கு சில ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாடல் வருது, எப்படி செட் பண்ணுறது தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷலான வீடியோ. ஃபஸ்ட்டு டிவி ஓப்பன் பண்ண உடனே சில டிவியில் பார்த்தீங்கன்னா பேர் பண்ணுறதுக்காக ஆப்ஷன் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி பேர் பண்ணிட்டோம். அதாவது பேர் பண்ணுற வீடியோனா நம்ம சேனல்லே ஆல்ரெடி இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. பேர் பண்ண முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். அதாவது வெல்கம்னு வரும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் நம்ம ஓகே பட்டன் அழுத்துறோம். ஓகே பட்டன் அழுத்தினோடனே quick setup your T V your Android டிவின்னு கேட்குது. நீங்கள் வந்து எடுத்த உடனே ஆன்லைனில் தான் படம் பார்க்குறீங்கன்னா இது மாதிரி செட்டப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இல்லை நம்ம கேபிள் டிவி தான் நம்ம சோர்ஸ், அதாவது டிடிஹெச்சோ இல்லை கேபிள் டிவியோ பார்க்குறேன்னா நம்ம ஸ்கிப் பண்ண உடனே அதுக்கப்புறம் டிவியில் வந்து வைஃபை கனெக்ட் பண்ண சொல்லுது. சப்போஸ் உங்கள் வீட்டில் வைஃபை கனெக்ஷன் இருந்தால் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கடையில் வந்து வைஃபை சிக்னல் இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து பாஸ்வேர்ட் மட்டும் போட்டால் போதும், இந்த டிவி வந்து நெட்டில் கனெக்ட் ஆகிடும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சப்போஸ் இல்லை எனக்கு கேபிள் டிவி மட்டும் தான் இருக்குதுன்னா நீங்கள் அப்படியே பேக் வந்துருங்க. அதாவது பேக் வந்தீங்கன்னா உங்களுக்கு skip other network use ether net, அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெட்டெல்லாம் எங்கள் வீட்டில் நெட்டெல்லாம் கிடையாது, நான் கேபிள் டிவி தான் பார்ப்பேன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணி வந்துருங்க. நெட்ஒர்க் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் லொக்கேஷன் கேட்குறேன். லொக்கேஷன் வேணும்னு சொல்லிட்டு கொடுத்தா கொடுக்கலாம், அப்படின்னா நோ கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் நெட் கனெக்ஷன் தான் இருக்குதுனாக்கா நம்ம எஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் நோ கூட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிவியினுடைய பேர் வந்துடுது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு, இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃபினிஷ் செட்டிங் your டிவின்னு வந்துடுது. அதாவது டிவியில் பார்த்தீங்கன்னா செட்டிங் வந்து கிளியர் ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்போஸ் நம்ம வந்து யூடியூப் கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னா மேலே போக பாருங்கள். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலை, நம்ம வந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணோம்னா செட்டிங்கில் போய் தான் கனெக்ட் பண்ணணும். நம்ம வந்து டைரெக்டாக வந்து கேபிள் டிவி மட்டும் பார்க்கணுன்னா நீ எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. இது இன்புட்னு இருக்கு பாருங்கள். இந்த இன்புட்டில் போய்ட்டு ஓகே எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கனெக்ஷன் வரும். சப்போஸ் நீங்கள் ஹெச்டிஎம்ஐல கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ அதுக்கு அதாவது பிரைட்டாக வரும். ஹெச்டிஎம்ஐ டூவில் கனெக்ட் பண்ணினா பிரைட்டாக வரும். ஹெச்டிஎம்ஐ த்ரீல கனெக்ட் பண்ணால் பிரைட்டாக வரும். இப்போ நம்ம வந்து எதுலையுமே கனெக்ட் பண்ணல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எழுத்து மட்டும் தான் பிரைட்டாக இருக்குது. மீதி எழுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டல்லாக இருக்குது. இது காரணம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் பண்ணலன்னு அர்த்தம். சப்போஸ் நீங்கள் ஹெச்டிஎம்ல பின்னாடி வந்து ஒயர் சொருவிட்டு சொருவினீங்கன்னா இங்கே காமிக்கும். அதாவது நீங்கள் ஒன்றில் சொல்லணும்னா ஒன்றில் காமிக்கும், ரெண்டில் இருந்தால் ரெண்டில் காமிக்கும், மூணில் மூணில் காமிக்கும். அப்படி இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா சாதா டிவி, அதாவது சாதா கேபிள் டிவி தான் வச்சிருப்பாங்க. ஏவியில் கனெக்ட் பண்ணால் ஏவி ஒன்று, ஏவி டூவில் கனெக்ட் பண்ணால் ஏவி டூ, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சப்போஸ் நீங்கள் ஏவியில் கனெக்ட் பண்ணால் ஓகே எடுத்துனா போதும், படம் வந்துடும். ஹெச்டிஎம்ஐ ஒன்று தேவைப்படுதுன்னா நம்ம வந்து ஹெச்டிஎம்ஐ ஒன்று ஒரு நாள் எடுத்துனோடனே சப்போஸ் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துருந்தா படம் வந்துடும். கனெக்ஷன் கொடுக்கலனா நோ சிக்னல் வந்துடும். அதாவது நோ சிக்னல்னா செட்டாப் பாக்ஸில் டிவி கனெக்ட் பண்ணலன்னு அர்த்தம். அதாவது ஒயர் கனெக்ட் பண்ணலன்னு அர்த்தம். அவ்வளோதான் வீடியோ. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான், அல்லிமுத்து பேர். அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிறாரு. அவருக்காக தான் ஸ்பெஷலான வீடியோ இந்த வீடியோ.
Thank you. Suppose இது மாதிரி வேறு எதனா டவுட், செட்டிங், நெட்ஒர்க் கனெக்ஷன் ஏதாவது வேணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதனா டவுட் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. Pg electronics.